உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்லவர்களுக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், ஷாமியோட சப்பிராண்ட் மாடலான redmi வந்து இப்போ தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அவங்க தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்மார்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ லான்ச் பண்ணிருக்காங்க. இது வந்து சைனாவில் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க செவன் ஹண்ட்ரட் பேரில். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி redmi six Pro வந்தது இல்லையா? ஸோ அதோட கம்பேர் பண்ணும்போது பெட்டர் ஸ்பெசிஃபிகேஷனோட பார்த்தீங்கன்னா வந்து இந்த மொபைல் வந்திருக்கு. நான் இது வரைக்கும் நான் நிறைய தடவை நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, redmi வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பீட்டடாக வர்ற ஃபோன்ஸே சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. பட் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா வந்து பட்ஜெட் பீரியடுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்லணும். இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து மூணு வேரியண்ட்ல கொடுத்துருக்காங்க. Three G B, four G B, six G B variant அப்படின்னு சொல்லிட்டு. Three G B thirty G B model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடிப்படை விலையான பத்தாயிரம் ரூபாயிலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்க போகுது. அதே மாதிரி four G B sixty four G B variant பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து twelve thousand four hundred rupees வரைக்கும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் six G B sixty four G B variant பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர்டீன் தௌசண்ட். ஸோ இந்த பிரைஸ் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வரப்போகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஸ்பெக்ஸ் ஸ்பெக்ஸோட நீங்கள் வந்து கம்பேர் பண்ணும்போது பக்காவான ஸ்பெக்ஸ் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பாக சொன்னோம்னா இதில் வந்து நமக்கு ஃபார்ட்டி எயிட் மெகா பிக்சல் கொண்ட camera Sony I M X five eighty six சென்சாரோட கொடுத்துருக்காங்க. சாம்சங்கோட ஜிஎம் ஒன் சென்சார் தான் பார்த்தீங்கன்னா இதில் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதை பற்றி மொத்த விவரங்களையும் இந்த வீடியோ நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கடைசி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் Xiaomi தரப்புலேருந்து நிறைய ஸ்மார்ட் ஃபோன்கள் நம்மளுக்கு கொடுத்திருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க சப்பிராண்ட் மாடல் தனியாக வந்ததுக்கப்புறம் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஸ்பெக்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது ஓவர் வியூ ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இதில் வந்து நம்மளுக்கு வந்து six point three inch full H D plus display வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பேக் சைட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டூ கேமராஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து forty eight mega pixel camera, இது Sony I M X five eighty six சென்சாரோட நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏஐ பேஸ் பண்ணி ஃபைவ் மெகா பிக்சல் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்ட்டின் மெகா பிக்சல் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாட்டர் ட்ராப் நாச்சும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஃபோனில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு தின் பெசல்ஸ் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைடில் பார்க்க முடியும். இதில் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் சைடு கொடுத்துருக்காங்க. இதில் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இன்ச் கொண்ட டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து two point five D curve கிளாஸோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மொபைலானது வரப்போகுது. இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி ஆனது கொடுத்துருக்காங்க. இதில் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜான்வரி ஃபிஃப்டீன் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கலர் வேரியன்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ லைட் கோல்ட் கலர் கொடுத்துருக்காங்க, ஃபேண்டசி ப்ளூ கலர், கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டார்க் பிளாக் கலர் வேரியன்ட்டும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி Xiaomi தரப்புல பார்த்தீங்கன்னா Redmi Note seven Pro, so அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதே பிப்ரவரி ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து லான்ச் பண்ணுறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் கன்ஃபர்மேஷன் எதுவும் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்த செய்தி தான். மேபி லான்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. இப்போதைக்கு இந்த Redmi seven பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் எப்போ லான்ச் பண்ண போறாங்க அப்படின்றது தான் இப்போ வந்து ஒரு கொஸ்டினாக இருக்கு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல வேரியன்ட். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து சாஃப்ட்வேர் வைஸும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஓஎஸ் வைஸும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனது பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சிக்ஸ் ப்ரோல எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ்ல தான் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க ஸ்னாப் டிராகன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் சிக்ஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆனது பண்ணிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஸோ இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன மாதிரியான ஸ்பெக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். ஸோ இதோட ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதில் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இன்ச் கொண்ட ஃபுல் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதோடைய பிக்சல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது one zero eight zero into two three four zero இவ்வளோ பிக்சல்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஸ்பிளேல பார்க்க முடியும். எல்டிபிஎஸ் டிஸ்பிளே இது. இதில் nineteen point five is nine aspect ratio நம்மளுக்கு வந்து வருது. ஸோ டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா six point three inch display இது.
ஸோ இது M I U I nine based Android Oreo அப்டேட்டோட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. இதில் Snapdragon six sixty S O C ஆனது யூஸ் பண்ணிருக்காங்க. ஆக்டோகோ ப்ராசஸ் தான் இது. So Corning Gorilla Glass five ப்ரொடக்ஷனோட வருது. Two point five D five D curve glass வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுடைய கிளாக் ஸ்பீட் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து two point two giga hertz clock speed வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதோட கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. இது கொஞ்சம் பரவாயில்ல, two point two giga hertz கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அட்ரினோ ஃபைவ் டுவெல் ஜிபி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது மொத்தம் மூணு வேரியண்ட்ல வருது. Three G B RAM thirty two G B model, four G B RAM sixty four G B, அப்புறம் six G B sixty four G B model அப்படின்னு சொல்லிட்டு மூணு வேரியண்ட்டில் நமக்கு வந்து வரப்போகுது. ஸோ இதில் கேமரா டிபார்ட்மெண்ட் அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஃபார்ட்டி எயிட் மெகா பிக்சல் கொண்ட கேமரா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங்கோட ஜிஎம் ஒன் சென்சர் பார்த்தீங்கன்னா வந்து ஆட் பண்ணிருக்கதா சொல்லியிருக்காங்க. எஃப் ஒன் பாயிண்ட் எயிட் ஆப்பச்சரோட நமக்கு வந்து வரப்போகுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து ஏஐ பேஸ் பண்ணி ஃபைவ் மெகா பிக்சல் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோடைய எல்இடி ஃபிளாஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மோனோக்ரோம் எல்இடி ஃபிளாஷ் பார்த்தீங்கன்னா போத் சைடு ஃப்ரண்ட்டும் பேக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு வந்து பிடிஏ ஆட்டோ ஃபோக்கஸ் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இருக்கு. ஸோ ஏஐ பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா போர்ட்ரேட் ஷாட் நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். ஹெச்டிஆர் சப்போர்ட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவைலபிளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சூப்பர் நைட் சீன் மோட் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா வந்து ஆட் பண்ணிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன் எயிட்டி பி வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வீடியோ வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் மெகா பிக்சல் கொண்ட ஃப்ரண்ட் கேமராக்கு நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஏஐ ஃபேஸ் அன்லாக் ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஐ பேஸ் பண்ணி பியூட்டிஃபிகேஷன் ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஏஐ ஷார்ட் பிளர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஹெச்டிஆர் சப்போர்ட் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் பல்வேறு விதமான ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் கேமராக்கும் கொடுத்துருக்காங்க. அது பேட்டரி டிபார்ட்மெண்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஃபோர் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. Quick charge four point zero support கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து quick charge three point zero support வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி ஃபோர் சப்போர்ட் வரைக்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கனெக்டிவிட்டி அப்படி வரும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து யூஎஸ்பி டைப் சி சப்போர்ட் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டைப் சி சப்போர்ட் எல்லாம் நம்ம வந்து இதுலேயே எதிர்பார்க்க முடியாது. பட் பட்ஜெட் ஃபோனில் யூஎஸ்பி டைப் சி சப்போர்ட் கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. இதில் G P S, A G P S, Bluetooth version five point zero, WiFi support, அப்புறம் சென்சார்ஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மேஜராக நமக்கு தேவையான எல்லா விதமான சென்சார்ஸும் இருக்குது. இது தனித்தனி நம்ம வந்து செப்பரேட்டாக சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு தேவையான எல்லா விதமான சென்சாரும் இதில் நமக்கு அவைலபிளாக இருக்குது. Four G VoLTE, G P S, A G P S, அப்புறம் குளோனாஸ். ஸோ இதை பற்றி உங்களுக்கு செப்பரேட்டாக கூட வீடியோ போட்டிருப்பேன். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி எல்லா விதமான சப்போர்ட் வீடியோ இதில் அவைலபிளாக இருக்குது. ஷாமியோட சப்ராண்ட் மாடலான இந்த redmi தனியாக வந்ததுக்கப்புறம் ஸோ ஒரு நல்ல ஒரு ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுறது தான் இதோடைய ஸ்பெசிஃபிகேஷன் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. ஸோ என்னை பொறுத்தளவில் இந்த ஸ்பெசிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. நான் கண்ணை மூடிட்டு இந்த மொபைல் வாங்கணும்னா கண்டிப்பாக நான் வந்து வாங்குவேன். ஸோ இந்த ஃபோனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி டெக் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வேணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் அடுத்த டெக்னிக்கல் சம்பளம் புதிய வீடியோக்கள் சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது நான் நன்றி, வணக்கம்.
Have you ever felt?
Are you listening? Damn. Uh.